இந்த முறை நீ முயற்சி பண்ணா நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லா ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லா ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா?
இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தோத்துட்ட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முறை நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா தோக்க மாட்ட. ஏன்னா இதுதான் உனக்கான நேரம். இது உன்னோட நேரம். உன்னால முடியாதுன்னு சொன்னவனுங்களை கதற விடுற நேரம் இது. தைரியமா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ.